சாரீஸ் நீங்க எந்த மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதுல எந்த மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வெறும் அறநூறு ரூபாய் தான். முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். கோரா மஸ்லினை பார்க்கக்கூடிய கலர் தான். அண்ட் இது rare colour. Just three hundred ருபீஸ்ல அந்த சூப்பர் பார்டர் கொடுத்துருக்காங்க, லைனிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முன்னூத்தி ஐம்பது. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து கலாம்கரி பேட்டர்ன். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான தரமான வீடியோ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம மதுரை பைபாஸ் ரோட்ல பட்ஜெட்டா, அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல காம்போ ஆஃபர்ல உங்களுக்கு எல்லா ஏ டு ஜெட் பிராண்டட் வெரைட்டிஸையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஷோரூம்க்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். EMAR DIVAS நம்ம மதுரை பைபாஸ் ரோட்ல கேஎஃப்சிக்கு பக்கத்துல பேந்தலூஸ்க்கு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய EMAR DIVASல சூப்பரான ஆஃபர் எல்லாமே போயிட்டு இருக்குது. சோ இந்த ஒரு ஏரியால இப்படி ஒரு கடை இருக்கா, அதுவும் இப்படி ஒரு ஆஃபர் இருக்கான்னு எனக்கே கேட்டு ரொம்ப ஷாக்கிங் ஆயிருச்சுங்க. சரி ஓகே, உங்களுக்காக வந்து நம்ம வீடியோ கொடுத்துடலாம், கண்டிப்பா இங்க இருந்து வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக அந்த சூப்பர் ஆஃபர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம வீடியோ ஷூட் பண்றதுக்காக வந்தாச்சு. சோ மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. வேற லெவல் ஆஃபரு, வேற லெவல் கலெக்ஷனு, அருமையான டிசைன்ஸ்ல சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பெஷலி சில்க் கலெக்ஷன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல ஸ்பெஷல் தீபாவளி ப்ரீ ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இதுதாங்க சூப்பர் வேற லெவல் பிராண்டட் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே மூணு பீஸ் அறநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. காம்போ ஆஃபர்ல எந்த மூணு சேலை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை விட இன்னும் நிறைய சூப்பரான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போலாமா? வாரணாசி காட்டன் கலெக்ஷன் ஃபர்ஸ்டா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. Pure Varanasi super awesome cotton collection, tissue பேஸுங்க. இது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் பிளஸ் ரேஞ்சஸ்ல வித்துட்டு இருந்தது. வெறும் அறநூறு ரூபாய், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம கலெக்ஷனா இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம ஃபுல் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கலாம் பாருங்க. வா, வேற லெவல்ல இருக்கா, செம்மையா இருக்குங்க. சேலை உண்மையிலே சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு. வெறும் அறநூறு ரூபாய்க்கு இந்த அருமையான பீஸ் கிடைச்சிட்டு இருக்குது. நீங்க ஆன்லைன்ல வேணும் அப்படின்னாலும் வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இவங்களே எம்ஆர்பி வந்து அவ்வளவு ரேட்டுக்கு வித்ததுங்க. ஓகே, இது முந்தி பிளவுஸ் காமிங்க பார்ப்போம். இது பிளவுஸுங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம அப்படியே எல்லா பீசஸையும் நம்ம அப்படியே வரிசையா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த பீஸ்ல கலர்ஸ், ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுல எக்ஸாக்ட் டிசைன், அந்த எக்ஸாக்ட் டிசைன்ல கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே சூப்பர் ஷேட் கலர்ஸ். எல்லாமே வெறும் உங்களுக்கு அறுநூறு ரூபாய் மட்டும்தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த அருமையான கலெக்ஷன் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கணும்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் டெலிவரி இருக்குது. நீங்க ஆன்லைன்ல ஒரு பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அறநூறு ரூபாய்க்கு இந்த அருமையான Varanasi special unique elegant cotton collection கிடைச்சிட்டு இருக்குது. இது எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன். ஸோ இந்த பீஸ்லாம் நீங்க பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு அருமையா இருக்குன்னு. பொட்டிக் கலெக்ஷனுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஒவ்வொரு பொட்டிக்ல கொடுப்பாங்க. இவங்களே வந்துட்டு சீப்பான பட்ஜெட்ல இவங்க பட்ஜெட் ஓரியன்டா நம்ம பைபாஸ்ல வந்து கடை வச்சிருக்கிறதுனால ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிளஸ் ரேஞ்சஸ்ல சேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இது இப்போ உங்களுக்கு வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அறநூறு ரூபாய் கிடைச்சிட்டு இருக்குது. எல்லாம் அருமையான கலர்ஸ், வேற level colours, wow colours, wow collection தான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு சேலையும் அவ்வளோ யூனிக்கா இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதே இல்லை அப்படின்ற மாதிரி. எல்லா பீசஸையும் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதனால ஜஸ்ட் நம்ம ஃபுல்லா உங்களுக்கு அந்த ஓவர் ஃபுல்லா காமிச்சிட்டு இருக்கோம். எல்லாமே டசல் ஒர்க் கூட வந்துடுது. எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டசல் அண்ட் இந்த முந்தி கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ் வந்துடும். அதே மாதிரி பாடி கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஜரி கலர்ல உங்களுக்கு பல்லுவும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதுல இன்னும் ஒன் ரெண்டு பீஸ் கூட ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து த்ரீ டி எம்போஸ் பேட்டர்ன், டிஷ்யூலேயே உங்களுக்கு த்ரீ டி எம்போஸ் டைப்பு வாவா இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு, செம்ம கலெக்ஷனா இருக்கு. எம்ஆர் திவாஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. வெறும் அறநூறு ரூபாய்க்கு இந்த யூனிக் பட்டு, இந்த யூனிக் சில்க் கலெக்ஷன், அதுவும் வந்து Varanasi cotton collection, Varanasi cotton silk கலெக்ஷன்லாம் எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன், வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இது வந்து லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான். அதனால நீங்க வந்து டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க மக்களே. அப்புறம் இன்னொரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறேன். இருங்க, ஏதாவது ஒரு அழகான கலரை நம்ம எடுக்கலாம். ஓகே, சூப்பர் கலர். அவங்களே ஒரு டொமேட்டோவில் எடுத்துருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அறநூறுபா தாங்க. சே, நம்மளே கூட ரெண்டு மூணு பீசஸ் எடுத்துட்டு போயிடலாம் போல இருக்கு. அவ்வளோ அருமையா இருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மாதிரிலாம் சேலை கிடைக்குமா அப்படின்னு பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு சேலையோட அந்த ஓப்பனிங்கும் இருக்குதுன்னே சொல்லலாம். வா, வேற லெவல். இதோட பல்லு எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதான் பல்லு, சூப்பராக இருக்கா? வேற லெவலில் இருக்கு. ஃபுல்லாகவே அந்த எம்போஸ் ஒர்க்கு அந்த டிஷ்யூல வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சமாக வந்துடுது ப்ளவுஸ். பா, பட்டு சேலையே தோத்து போயிரும் போல. அவ்வளோ அட்டகாசமான ஒரு பிளவுஸ் பீஸு. நீங்கள்லாம் போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ எம்ஆர் திவாஸோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாவ் யூனிக் கலெக்ஷன். ஹோல்சேல் எடுக்கிறனால தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு ஓடிடும். அதே மாதிரி ஹோல்சேலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னுமே மொத்தமாக இந்த பல்க் பீசஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ப்ரைஸ் நெகோசியேட் பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மிஸ்ஸே பண்ணிடாதீங்க மக்களே. இந்த சேலை உண்மையிலே தரமான offer. So don't miss it. அடுத்ததான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான collection, special unique kora muslin silk collection. Kora muslin silk collection உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணூத்தம்பது தொள்ளாயிரம் ரூபாய். ஆக்சுவலாக அதோட ஹோல்சேல் ப்ரைஸ் தான் எண்ணூத்தம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய். அண்ட் ரீட்டைல வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு அருமையான பீஸை, இந்த ஒரு அருமையான சேலையை உங்களுக்கு எம்ஆர் திவாஸ்ல சூப்பர் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா, ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. Special kora, original kora muslin silk கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அதுல பாருங்களேன், அந்த குஞ்சம் ஒர்க்கு, பிளவுஸ் பீஸு எல்லாமே வேற லெவல். ஓகே, பிளவுஸு இது வந்து உங்களுக்கு முந்தி முந்தி அப்படியே ரன்னிங்கில் உங்களுக்கு வந்துடும். செம்மையாக இருக்கும். இந்த சேலம்லாம் வந்து கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பொதுவாகவே கோரா முஸ்லின் ரொம்ப நம்மளுக்கு வளவலன்னு இருக்கும், கட்டுறதுக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிப்பீங்க. பட் இவங்க கிட்ட இந்த ஐட்டமை நீங்கள் வந்து ஆஃபரில் வாங்குறோமே அப்படின்ற யோசனையே இல்லாமல் வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட டெக்ஸ்டர் அப்படி சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் குவாலிட்டி கோரா முஸ்லின்ங்க. அதனால வந்து செம்மையாக இருக்கும். எப்படி மடிக்கிறாங்கன்னு பாருங்க, டக்கு டக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்களுமே உங்களுக்கு சாரீ வியர் பண்ணும்போது ஒரு மடிப்பு அழகாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும் இதோட டெக்ஸ்டர். ஸோ அதனால கவலைப்பட தேவையில்லை. எத்தனை கலர்ஸ் இருக்கு?
ஓகே, கலர் நிறைய இருக்குங்க இதில். சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நம்ம அப்படியே அடுத்தடுத்த பீஸ் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்க. வாவ், செம்ம இல்லை உண்மையிலே கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது. அண்ட் ரேர் காம்போவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரெகுலராக நம்ம வந்துட்டு கோரா மஸ்லினை பார்க்கக்கூடிய கலர் தான். அண்ட் இது ரேர் கலரு. இதுவுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேர் பேஸ் தான். ஆரஞ்சு அண்ட் ரெட் மிக்சிங்கில் இருக்குது. நல்ல ஒரு க்ரீனு, க்ரீன்லேயே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளி பச்சை சூப்பராக இருக்கா? கிளி பச்சை வித் ப்ளூ காம்போ. அண்ட் இந்த காம்போ வாவ் சூப்பர், செம்ம இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. இது அப்படியே லைட்டாக கூட ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது லைட்டாக ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு டிசைன் வந்து இதில் வேறு மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். ஸோ ஒவ்வொரு டிசைனும் இருக்குது. அண்ட் அதில் கலர்ஸும் நிறைய இருக்குது. எந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு லெவலில் இருக்கீங்க பாருங்க. அழகா அருமையாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது. அந்த முந்தியில் அந்த ட்ரிபிள் காம்போ கலர் வருது இல்லைங்களா, அதுக்காகவே நம்ம ஒவ்வொரு சேலையும் சூஸ் பண்ணலாம் போல இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. வேறு லெவல் போங்க, அருமையாக இருக்குது சேலை. அடாடாடா. ம் ப்ளவுஸ். ஓகே, ப்ளவுஸ் வந்து அந்த டிஷ்யூ டைப்பில், டிஷ்யூ சில்க் டைப்பில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. சில்க் வெரைட்டிஸ் ஆஃபரில் நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு தரமான சூப்பர் காட்டன் சில்க் கலெக்ஷனை இறக்கியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ், இவங்க சேல் பண்ணக்கூடிய டிஸ்கவுண்ட் சேல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஜஸ்ட் முந்நூறுபாய்க்கு இந்த அருமையான கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இந்த சூப்பர் வாவ் கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்குது. நீங்கள் EMAR DIVAS வந்தீங்கன்னா டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அண்ட் நல்ல ஒரு ப்ளசண்ட்டான என்விரான்மெண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அண்ட் உங்களுக்கு பைபாஸ் ரோட்டில் இந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பட்ஜெட் ஓரியன்டாக ஒரு கடை இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லைங்க, எதுவுமே இல்லை. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே எப்படி அவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷனுமே. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், முந்நூறுரூவா மட்டும்தான். இல்லை நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் காம்போஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரீட்டெயில் ப்ரைஸு வெளி மார்க்கெட்டில் நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பட்ஜெட் ஓரியன்ட் ஷாப்புக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போனாலுமே நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா இது நம்ம நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கோம். இது வெறும் முந்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க, த்ரீ ஹண்ட்ரட் தான். இதுவும் முந்நூறுபா தானுங்களா? ஓ சூப்பர் சூப்பர். இதுவும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ அப்போ நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறேன், நான் பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு பீசஸ் நிறைய தேவைப்படுது அப்படின்னா யூனிக் பீசஸ், செலக்டிவ் பீசஸ், அழகான பீசஸாக தான் இங்கே வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னுமே நீங்கள் ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆ செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. உண்மையிலே அருமையான கலெக்ஷனாக இருக்குது. வேறு லெவலுங்க. டாடா டாடா கலர்ஸை பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸ். இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்து அந்த வயலட் கலர் சாரியில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும். ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்ல இதே மாதிரி ஒரு பட்டு சேலை இப்போ உங்களுக்கு பியூர் சில்கில் லைட் லைட் ஷேடில் வரும். நிறைய பேர் இந்த மாதிரி கலரில் அந்த பட்டு சேலை கட்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடில் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். முந்நூறுரூபா மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
முந்நூறுரூவா ஆஃபருக்கு அடுத்தபடியாக நானூற்றி ஐம்பது ரூபா. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் இந்த super silk collection, emboss silk collection, art silk collection கிடச்சிட்டு இருக்குது. நானூற்றம்பது ரூபா இதோட ப்ரைஸ். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே just four fifty rupees. Full emboss, அருமையான ஒர்க்கு, ஃபுல்லாகவே அந்த எம்போஸ் பேட்டர்ன் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணால் கான்ட்ராஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை கலர் பார்டர் வேணால் கலர் எடுத்துக்கலாம். கோல்டு, ஆன்டிக் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூபிளான பீஸஸ் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கண்ணாடியில் பாருங்க, இதை எப்படி இருக்குது, வேறு லெவலில் ஜொலிக்குதா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ரூபா இதோட ஆஃபர் ப்ரைஸ். ஸோ எல்லாமே வந்து ஆஃபர் தான். தீபாவளி ப்ரீ ஆஃபர் சேல் போயிட்டு இருக்கு எமர் திவாஸில். வேண்டவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. காம்போ ஆஃபர் சாரீஸுங்க. சாரீஸ் நீங்க எந்த மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுல எந்த மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வெறும் அறநூறு ரூபாய் தான். உங்களுக்கு பிடிச்ச பீஸ், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் அண்ட் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல சாஃப்ட் பூனம் இருக்கு, கிரேப் இருக்கு, காட்டன் இருக்கு, உங்களுக்கு செல்ஃப் டிசைன் சாரீ இருக்குது. இதெல்லாம் பாருங்க, செம்ம பீஸுங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எப்படிதான் இந்த காம்போ ஆஃபர்ல கொடுக்குறாங்களோ. இதெல்லாம் box saree, unique saree collections எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். மூணு பீஸ், இந்த மூணு பீஸ் அப்படியே நீங்க எடுத்துக்கலாம், அறநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எல்லாமே சாஃப்ட் பூனம் கூட இருக்குது. எல்லாம் வித் பிளவுஸ் கலெக்ஷன், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இதுல வந்து யூனிக் கல்கட்டா காட்டன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஹெவி ராஜஸ்தானி ஸ்டைல் டிசைன்ஸ் எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் சாரீஸ் உங்களுக்கு வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அருமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நான் சில பீசஸ் உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ கூட காமிக்கிறேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அறநூறு ரூபாய்க்கு Poonam, crepe, cotton, Calcutta cotton, அதே மாதிரி self design, jacquard, emboss saree collections எல்லாமே கலந்து கலந்து இருக்குதுங்க. சாஃப்ட் பூனம் கூட இதுல இருக்குது. அதுல பாக்ஸ் ஐட்டம்ஸ் கூட நிறைய இருக்கு. எல்லாமே அறநூறு ரூபாய் தான். Six hundred rupees boutique style saree கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா சாரீஸ் எல்லாமே உண்மையிலே வேற லெவலு. அப்பா, இந்த காட்டன் டெக்ஸ்டர்லாம் அவ்வளோ அருமையா இருக்குது. உங்களுக்கு மிக்சடா நீங்க எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். அறநூறுபா மட்டும்தான். இந்த ரேக் மட்டும் கிடையாது, இது ஃபுல்லாவே இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உங்களுக்கு எல்லா ரேக்லையும் உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. அறநூறுபா சாரீஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்குது. பாந்தினி ஸ்டைல் அறநூறுபா பாந்தினி ஸ்டைல் சூப்பரா இருக்கா? இங்க பாருங்க, இது ஃபுல்லா எம்போஸ் செம்மையா இருக்குது. ஒரு சில பீசஸ் நான் அப்படியே உங்களுக்கு வியூவும் காமிக்கிறேன் பாருங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மூணு சேலை. ஒரு சேலையோட ரேட்டே வெறும் இரநூறுவா தான். காம்போ மூணு சாரி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். பா, இந்த சேலைலாம் உண்மையிலே வேற லெவலுங்க. கண்டிப்பா ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, யூஸ் பண்ணிக்கோங்க. Six hundred rupees saree collection எப்படி இருக்குன்னு பாருங்க. மூணு பீஸ் அறநூறுபா, அறநூறுபா மட்டும்தான் மூணு பீஸ். இதுலலாம் ஃபுல்லா வந்து லெட்டர்ஸ்ல எழுதி இருக்குது. எப்பா வேற லெவல்ல இருக்குங்க சேலை. உண்மையிலேயே வந்துட்டு அவ்வளோ அருமையான ஒரு பொட்டிக் கலெக்ஷனா இருக்குது. Six hundred rupees three piece offer six hundred மட்டும்தான். இது பாருங்க, ஃபுல்லா கலாம்கரி ஸ்டைல். வாவ், சூப்பர், செம்ம. இங்க வந்துட்டு சின்ன சின்ன கடைகளுக்கு அலைஞ்சு போய் வாங்கினா உங்களுக்கு நல்ல சேலை கிடைக்கும், இந்த பீஸ் கிடைக்கும் கூட நீங்க வந்து யோசிச்சு போனா கூட இந்த அளவு கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு three piece collection, six hundred ருபீஸ்க்கு த்ரீ பீஸ், மூணு பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்காங்க அறநூறு ரூபாய்க்கு. இதெல்லாம் பாருங்க, cotton collection, unique cotton collection செம்மையா இருக்குது. வேற லெவல் போங்க. அறநூறுபா.
செம்மையா இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு உங்களுக்கு இந்த அருமையான கலெக்ஷன் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு பிளைன்லேயே பார்டரு ஃபுல்லாக இதெல்லாம் வந்து ஹை குவாலிட்டி கிரேப் கலெக்ஷன். இது வந்து சாஃப்ட் பூனம் இப்போ நீங்கள் பார்க்குறது. அடுத்தா பார்க்குறது ஒரு Rajasthani printed fabric self design இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். எல்லாமே வேற லெவலில். எது எடுத்தாலும் அறநூறுபா தான். மூணு பீஸ் நீங்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய எந்த மூணு பீஸ் எடுத்தாலுமே அறநூறுபா தான். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உண்மையிலே இதெல்லாம் அவ்வளோ அல்டிமேட் சாஃப்டாக இருக்குது, வேற லெவல். அதே மாதிரி பூனம் சாரீஸும் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுபா மதிப்புள்ள சாரீஸ் இரநூத்தி தொண்ணூறுபா அண்ட் முந்நூற்றம்பது ரூபா மதிப்புள்ள சாரீஸ் இரநூத்தம்பது ரூபா. ஒவ்வொரு சாரியுமே வேற லெவல் அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ நம்ம வீடியோ காண்டி சும்மா சொல்ல, ஆஹா இங்க பாருங்க, இதுலேயே அந்த கலர் ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீஸ் கூட இருக்குது. ஃபுல் கலர் ஜரி. இதெல்லாம் சாட்டின் சாரீ உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா ஹோல்சேல்லே சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி தொண்ணூறு இந்த ப்ரைஸிங்லேயே உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. வாவ் கலெக்ஷனாக இருக்குது, யூனிக் கலெக்ஷன், வேற லெவல் கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்குங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஐட்டம்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டாக்கு எல்லா சைடுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான் இது எல்லாமே. ஸோ லிமிடெட் ஸ்டாக் அப்படின்றதுனால நீங்கள் டக்குன்னு சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுலேயே வந்து hi-fi cotton collection, okay, Dola silk கலெக்ஷனும் அதில் இருக்குது. இங்கே பாருங்க, டோலா கலெக்ஷன். டோலா கலெக்ஷன்லாம் ஹோல்சேல்லே இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ரேட்டு முந்நூற்றி தொண்ணூறு குறைஞ்சு இல்லை. பட் இங்கே வந்து டோலாவோட ரேட் பாருங்க, இரநூத்தி எண்பது தான். ஸோ டூ எயிட்டி ருபீஸ்க்கு இந்த அருமையான டோலா சில்க் கலெக்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஸ்பெஷல் டிஷ்யூ காட்டன் கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்குது. லினன் காட்டன் கலெக்ஷனும் உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூறுவா டு முந்நூற்றி முப்பது ரூபா ரேஞ்சஸ்ல லினன் காட்டன் கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பா டிசைன்ஸ்லாம் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஜாலர் வித் குஞ்சம் ஒர்க் கூட வந்துருது. இது எல்லாமே லினன் கலெக்ஷன். இது உங்களுக்கு super pricing, just three hundred to three thirty ருபீஸ்லேயே கிடச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க சேலை. டோலாலையும் நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆஃபர்லாம் காமிக்கணும்னா நாள் பத்தாது போல, அவ்வளோ ஆஃபர் அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேங்கப்பா, வேற லெவல் தான் உண்மையிலே போங்க. அதே மாதிரி லினனுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ்ல லினன் காட்டனும் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு யூனிக் பீசஸ், யூனிக் டிசைன்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. வெரைட்டிஸு எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதேங்கப்பா, இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு, செமையா இருக்கு. நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. Branded nighty collection just one ninety rupees, நூற்றி தொண்ணூறு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Zip, elastic model, boat neck எல்லாமே இதுல உங்களுக்கு வந்துருதுங்க. அண்ட் பிளஸ் சைஸ் ஆறு அடியில் நீங்க இருந்தாலும் உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன் இருக்கு. ஜஸ்ட் நூற்றி தொண்ணூறு ரூபா, ஒன் நைன்டி ருபீஸ்ல இருந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. அண்ட் இங்க இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே boutique unique style design. So அதனால ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல பார்க்காத ஒரு டிசைனாக தான் இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, எல்லா டிசைனுமே ரொம்ப சூப்பரான டிசைன். ஸோ நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் வியூவில் இப்படி லைட் வியூ காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம மார்க்கெட்ல ரெகுலராக பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு boutique collections, boutique style designs and unique pieces எல்லாமே ஒன் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு சைஸஸ் பொறுத்தளவுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸஸுமே நைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க.
நைட்டி கலெக்ஷன்ஸ் நூற்றி தொண்ணூறுவா நைட்டி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதில் தான் நீங்கள் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இது பாருங்க, அடுத்த டிசைன் ஒரு சூப்பரான unique boutique style design. One ninety ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு இந்த மாதிரி நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸ்லேருந்து. இதை பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி டிசைன் மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Mix and match style one ninety ருபீஸ்லேருந்து nighty collection கிடச்சிட்டு இருக்கு. L X L double X L sizes உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இதை பாருங்க, இதுவுமே சூப்பராக இருக்குது. வாவ் கலெக்ஷனாக இருக்குது. எல்லாமே ஹைட்டை பார்த்தீங்களா? பொட்டிக் ஸ்டைல் அப்படின்றதுனால ஹைட்டே வேற லெவலில் இருக்குங்க. இதை பாருங்க, ஃபுல் பிளாக் பிளாக்ல வந்து உங்களுக்கு காயின் டிசைன் போட்டு mix and match style boutique unique style collection செம்ம. இதை பாருங்க, இது உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைல் தான். பிளாக் வித் ப்ளூ அருமையான கலர் காம்போவாக இருக்குது. இதை பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து செல்ஃப் டிசைன் இருக்கக்கூடிய இன்பில்ட் ஃபேப்ரிக்கு செம்ம. இது உங்களுக்கு வந்து frill nighty, zip nighty, Titanic எல்லாமே இருக்குது. எல்லாமே boutique style collection. One ninety ருபீஸ்லேருந்து starting. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸுங்க. நம்ம வந்து டிசைனுக்காக ஒரு சில பீசஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். Coat type mix and match. அடுத்து இதை பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து செல்ஃப் டிசைன்டு ஃபேப்ரிக்ஸ் செம்மையாக இருக்குல்ல உண்மையிலேயே. பா நைட்டியில் எப்படிலாம் இருக்குமான்ற அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு பாந்தினிலே ஃப்ளோரல் பேட்டர்ன் செம்மையாக இருக்குது பாருங்க. வாவ், அருமையான டிசைன், ஃப்ரில்லு ஃப்ரில் மாடலு அருமையாக இருக்குது பாருங்க. டாப்ஸில் சூப்பரான ஆஃபர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை விட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்எஸ் சைஸ், எக்ஸ்ட்ரா ஸ்மால் சைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S, L, M L, X L, double X L and plus sizes கூட அவைலபிள் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஸ்மால், ஸ்மால், லார்ஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா extra large, double extra large எல்லாமே இருக்குதுங்க உங்களுக்கு. Double X L, three X L, plus sizes எல்லாமே இருக்குது. ஆஃபர்லேயும் டாப் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம இதில் சில பீசஸ் அப்படியே என்னென்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க, என்னென்ன ரேட், ப்ரைஸஸ் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்கலாம். பிராண்டட் டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. எக்ஸஸ் எக்ஸ்ட்ரா ஸ்மால் சைஸ் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா ஹெவி குவாலிட்டிங்க, ஃபுல்லாக பிராண்டட் டைப்பு. உங்களுக்கு இது எல்லாமே வந்து நெட் ரேட்டே உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதனுடைய price two hundred plus ranges. Okay, அடுத்து அதிலே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் எக்ஸஸ் சைஸு, இதுவுமே X S size, three fourth hand சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா அருமையான ஒரு டாப் கலெக்ஷனாக இருக்குது, ஃபுல்லாக செல்ஃப் டிசைன். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸஸ் சைஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ரெகுலர் வியருக்கு எக்ஸஸ் சைஸில் நிறைய சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, டாப்பை நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு பியூர் ஃபைன் காட்டன் கலெக்ஷன். அதுலேயே வந்து இன்னொரு ஒரு வெரைட்டி சைடு ஓப்பன் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டு சூப்பராக இருக்குது. Grey and black mixture side எல்லாமே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸ்லாம் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இது பாருங்க, எஸ் சைஸ், எஸ் சைஸு ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் ஃபேப்ரிக்கு, எல்லாம் பொட்டிக் கலெக்ஷன், பிராண்டட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயே நிறைய கலர்ஸும் இருக்குது, வெரைட்டிஸும் இருக்குது. நம்ம அப்படியே பார்க்கலாம். இது பாருங்க, வாவ் செம்ம கலருங்க. S size super colour. Regular யூஸுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ராயலாகவும் இருக்கும். இது பாருங்க, இது நல்ல ஒரு கிரே ப்ளூ ஷேட் சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குது. அடுத்ததான் ஒரு பிளாக், ஃபுல் பிளாக்ல உங்களுக்கு வந்து செல்ஃப் டிசைன்.
எமர் திவாஸில் அடுத்ததாக எம் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, பிராண்டட் டாப் கலெக்ஷன். ஸோ இதுவுமே உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் ஒட்டி தான் வருது. டூ ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் ஒட்டி தான் வருது. இது பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல கிரே ஷேடு. இதில் கலர்ஸ் வேணாலும் கலர்ஸும் அவைலபிள் இருக்குதுங்க. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு self design, self emboss design இருக்கக்கூடிய ஒரு அருமையான குர்த்தி கலெக்ஷன் தான். இது பாருங்க, நல்லா ஒரு பீகாக் க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. எமர் திவாஸ்ல எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸல் சைஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துருக்க சூப்பர் கலெக்ஷன் செம்மையா இருக்கா. ஃபுல்லா வந்து ஒயிட் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு நல்ல பாக்ஸ் எம்ப்ராய்டரி, நல்ல அருமையான ஒரு அம்பர்லா கட் வாவா இருக்கு. உண்மையிலே செம்ம கலெக்ஷனா இருக்குது. அடுத்ததான் நீங்க வந்து ஒரு பாப்கார்ன் பார்க்க போறீங்க. பாப்கார்ன் வாவ் சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு five hundred, six hundred, seven hundred, eight hundred ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பிராண்டட் டைப். அடுத்தா இதை பாருங்க, இது வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஃபுல்லா self printed designs, full umbrella kurti, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்லப் காட்டனுங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதனுடைய ப்ரைஸிங் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறுபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. டாப்ஸே வேற லெவல்ல இருக்கு. அடுத்த ஒரு செலிபிரிட்டி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான umbrella, full umbrella with lining collection தான் சூப்பராக இருக்கு. இதெல்லாம் நீங்க ஒன்று போட்டாலே போதும், அவ்வளோ ராயலா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். ஃபுல்லா வந்து சில்கி டைப்பு, உங்களுக்கு நல்ல கலர் ஜரி லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி நிறைய unique pieces and unique collections கூட இங்கே இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு நீட் அண்ட் சிம்பிள் பார்ட்டி வியராக இருக்கட்டும், இல்லை ரெகுலர் வியராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு அருமையான டைப் தான். அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்காகவே, இந்த பீச் அண்ட் இந்த பிங்க் மிக்சிங் கலருக்காகவே நீங்கள் இந்த குர்த்தி எடுக்கலாம். எக்ஸல் சைஸ் இது உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six hundred seven hundred ranges. இது உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸ்லேயும் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. ஸோ எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குங்க. உங்களுக்கு இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் வேணா ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ இந்த பீஸ்லாம் இதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான செல்ஃப் பிரிண்டட் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு அருமையான ஆலியா கட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கேவும். ஆனால் அதே மாதிரி இதுவுமே உங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு ஆலியா கட் குர்த்தி கலெக்ஷன் தான். இது உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல தான் வருது. உங்களுக்கு நல்ல நீட்டான கலர் வேணும் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ரேயான்ல ஹெவி பிராண்டட் இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத்ல உங்களுக்கு full foil printed designs, Naira cut, Naira கட்டில் உங்களுக்கு வந்து இந்த சூப்பர் குர்த்தி பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்னோட இந்த அம்பர்லா ஸ்டைலில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ முந்நூறுபா ரேஞ்சஸ்லலாம் நம்ம அடுத்து அப்படியே காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து முந்நூறுபா, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இந்த அருமையான காட்டன் குர்த்தி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே கலர் ஒரு நல்ல சாண்டல் கலர்ல பார்த்தோம், அதுலேயே வந்து ஒரு டொமேட்டோ பிங்க் அந்த கலரு. இது பாருங்க, இது சூப்பரா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த சூப்பரான கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. Just three forty rupees. ஆனால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட்லேயே நிறைய வெரைட்டிஸும் கிடைக்குது, டிசைன்ஸும் கிடைக்குது. இப்போ நம்ம பார்த்த அந்த முந்நூற்றி நாற்பது ரூபா பீஸ்லேயே அடுத்ததான் ஒரு கலர் தேன் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் செல்ஃப் டிசைன் ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா ஒரு பீஸ் போட்டாலே போதும், நீங்கள் ஃபங்க்ஷன் கூட போயிட்டு வந்துடலாம். அதுலேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அம்பர்லாலே பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க இங்கே. நம்ம எம்ஆர் திவாஸ்ல ஒரு சூப்பர் தரமான ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சில்கி பேஸ் டாப் நல்ல அருமையான ஹைஃபையான பொட்டிக் கலெக்ஷன். உங்களுக்கு அழகான எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க, லைனிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான் இதோட பிரைஸ். இரநூத்தி எழுபத்தஞ்சு நான் நம்பவே முடியல. கண்டிப்பா இதுல ஒரு பீஸ் வந்து நான் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ரொம்பவே அழகா இருக்கு, அருமையா இருக்கு. இதுவும் வந்து உள்ள லைனிங் வந்துட்டு ஃபோர் நைன்டி பிளஸ் ரேஞ்சஸ்ல இந்த சூப்பர் கலெக்ஷன் சாட்டின் கலெக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இதுவுமே ரொம்ப ஹைஃபையான கலெக்ஷன். இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ஒரு கலர். இதுல சைசஸ் உங்களுக்கு எல்லா சைசஸுமே அவைலபிள் இருக்கு. ஆஃபர்ல வந்துட்டு என்னென்ன சைஸ் வருதோ அது எல்லாமே இருக்குது. எல் எக்ஸ்எல் மேக்ஸிமம் சில பீசஸ் டபுள் எக்ஸ்எல் கூட கிடைக்குதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல் சைஸ். எல் சைஸ் அப்படின்னா எக்ஸ்எல் பர்சனே போட்டுக்கலாம், because இது வந்து பிராண்டட் இல்லைங்களா. அடுத்ததான் நீங்க பாக்குறது three eighty rupees Naira cut kurti. Oh my god, வேற லெவலு. நைரா கட் குர்த்தி வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இம்போர்ட்டட் குவாலிட்டி பிராண்டட் கிளாத்ல. வா வா, உண்மையிலே செம்மதாங்க. இது வந்து முந்நூற்றி பத்து ரூபாங்க. நல்ல குவாலிட்டியான கிளாத்து, சூப்பராக இருக்கு. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஆனால் அதே மாதிரி ஃபுல் அம்பர்லாம் முந்நூற்றி சில்லற. இது உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்ததுலேயே ஒரு அறநூறுவா பீஸ் இருந்துச்சு இல்லைங்களா, அதே இது ஆஃபரில் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்துட்ருக்காங்க. செல்ஃப் எம்போஸ் டிசைன்ஸ், ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வந்து அவ்வளோவா தெரியாது, நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இது பாருங்கள், ஃபுல்லாகவே heavy item, full umbrella kurti collection. நல்லா கீழே பார்டர் ஃபுல்லாகவே ஹெவி, நல்ல அழகான அம்பர்லா. இதனுடைய ப்ரைஸ் பார்க்கலாமா? முந்நூற்றி அறுபது ரூபா தான். Oh my god, just three sixty rupees கொடுத்துட்ருக்காங்க. முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த குர்த்தி கிடச்சிட்டு இருக்கு. அடாடாடாடா, இது செம்மையாக இருக்குது. இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டே நம்ம வந்து காமிக்கலாம். முந்நூற்றி ஐம்பதுங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சூப்பர் டாப்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருக்குல்ல. ஃபுல்லாகவே வந்துட்டு பாக்ஸ் எம்ப்ராய்டரி, கீழே வந்து lace border, lace Hakoba embroidery work. Just three fifty rupees. நல்ல அருமையான துணி, சூப்பர் துணி. இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்க முடியுமான்ற அளவுக்கு இருக்குது. பாப்கார்ன் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸில் ஆஃபரில் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எண்ணூறுரூவா பீஸு, ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரேஞ்சஸில் ஆஃபரில் போயிட்டு இருக்குது. அதுலேயே வந்து கலர்ஸ், இது ஒரு கலர் சூப்பராக இருக்கா? ஸோ அடுத்ததான் ஒரு ஹைஃபை கலெக்ஷன். இது முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. நல்லா ஒரு செலிப்ரிட்டி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன் தான் இது. முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நல்லா ஃபுல்லாக ஸ்டோனு, ஃபுல் பேட்டர்னு சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இது பாருங்கள், இது முந்நூற்றம்பது. ஃபுல்லாக ஜெய்புரி பிரிண்டட் குர்த்தி கலெக்ஷன் முந்நூற்றம்பது, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதுவுமே நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்கும். நல்ல அருமையான ஒரு softy type cotton and rayon slub சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த கலருக்காகவே நம்ம எடுக்கலாம். நல்ல அருமையான ஒரு க்ரீனு, லைட் ஷேட் க்ரீன். இதனுடைய ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, எண்ணூற்றம்பது ரூபா. இந்த மாதிரி இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஆஃபர் டாப்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வந்து எமர் திவாஸில் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரீ செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம்ஸ். சைஸ் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது ஃபீடிங் டாப்ஸ். ஆனால் வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. ஃபீடிங்லேயே உங்களுக்கு வந்து நிறைய ஹைஃபையான வெரைட்டிஸும் கிடைக்குது. அண்ட் லெகின்ஸ் இருக்குது. லெகின்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கிளாத் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லெகின்ஸ் எல்லாமே டூ not five M R P வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அப்போ அப்போ ஆஃபர் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். டோலா செட்லாம் இரநூத்தி எண்பது தான் பார்த்துக்கோங்க, அள்ளிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஷால் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஷால்ஸ் எல்லாமே நல்ல பிராண்டட் குவாலிட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி self printed golden printed designs இருக்கக்கூடிய ஷால் கலெக்ஷன்ஸு எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் ரேட் தான். ரெகுலராக நீங்கள் என்ன ரேட்டுக்கு எடுப்பீங்களோ அந்த மாதிரி ரெகுலர் ரேட்டில் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. செம்ம திவாஸில் ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீன் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பைபாஸ் ரோட்டில் நம்ம கேஎஃப்சிக்கு பக்கத்தில் மாடியில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய எமர் திவாஸை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இங்கே எம்ஆர் திவாஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டேரெக்டாகவும் இல்லை ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.